Hi friends, I am Ganesh. தொல்காப்பியர் சொல்லும் ஆறு அறிவு, இதை நம்ம ஈஸியாக பார்ப்போம். ஒரு அறிவு உடல் மெய், அதாவது நம்ம தொடுறோம்னா அந்த ஃபீலிங்ஸ் தான் ஒரு அறிவு. ரெண்டாவது அறிவு வாய், நாக்கால சுவைக்கிறோம்ல, அதான் ரெண்டாவது அறிவு. இது ரெண்டையும் சேர்த்தாதான் ரெண்டாவது அறிவு. மூணாவது அறிவு, அதாவது மூக்கால நம்ம முகர்க்கிறோம்ல, அதான் மூணாவது அறிவு. இது மூணையும் சேர்த்தாதான் மூணாவது அறிவு. நாலாவது அறிவு வந்து கண், பார்த்ததல், அதாவது நம்ம பார்க்குறோம்ல, இதுதான் நாலாவது அறிவு. இது நாலையும் சேர்த்தா நாலாவது அறிவு. ஐந்தாவது அறிவு காது, கேட்டுதல், நம்ம கேட்குறோம்ல, அதுதான் ஐந்தாவது அறிவு. இது ஐந்தையும் சேர்த்தா ஐந்தாவது அறிவு. ஆறாவது அறிவு பகுத்தறிதல், அதாவது சிந்திக்கும் திறன். இந்த ஆறு அறிவும் கொண்டவங்க தான் நம்ம மனுஷங்க. இதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம் உங்களுக்கு தேவைன்னா நான் மூணு ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. பாய்.